உலகெங்கும் நிறைந்துள்ள சிம்ம ராசி தமிழ் நண்பர்களுக்கு இனிய காலை வணக்கம். நாம் நமது இந்த சிம்மம் டுடே ராசி பலன் சேனல் மூலமாக தனித்துவமாக சிம்ம ராசிக்கு மட்டுமே தினப்பலன்களை வழங்கி வருகிறோம். எனவே நமது புதிய சிம்மராசி நேயர்கள் நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் பட்டனையும் அழுத்தி விடவும். மேலும் உங்களுக்கு இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் செய்து கொண்டு ஃப்ரெண்ட்ஸ்களுக்கு ஷேர் செய்யவும். இன்றைய தின ராசி பலன்களை காணலாம். இன்று நான்கு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று வெள்ளிக்கிழமை. இன்றைய கிரக நிலைகளில் இன்று சூரிய பகவானின் அனுகிரகம் உங்களுக்கு நிறைய நன்மைகளை செய்யும். இன்று உங்களுக்கு ஒரு நல்ல வலுவான வேலைவாய்ப்புகள் அமையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இன்றைய நாள் நீங்கள் சந்திராஷ்டமம் என்பதால் வீண் வதந்திகளை நம்ப வேண்டாம். இன்றைய தினம் நீங்கள் எந்த விதமான புதிய முயற்சிகளையும் எடுக்க வேண்டாம். இன்று உங்களுக்கு உரிய மதிப்பும் மரியாதையும் சமூகத்தில் உயரும் நாள். எந்த ஒரு பிரச்சனைகளையும் நீங்கள் எளிதில் சமாளித்து விடுவீர்கள். நீங்கள் இன்று மனக்கட்டுப்பாட்டுடன் இருக்க வேண்டும். அதற்கு தியானம் மற்றும் இறை வழிபாடு சிறந்ததாக இருக்கும். நீங்கள் தவிர்க்க முடியாத நிலையில் பயணங்கள் மேற்கொண்டால் உங்களது உடைமைகளை அவ்வப்போது சரிபார்த்து கொள்ளுங்கள். இன்றைய தினம் நீங்கள் செலவுகளை முக்கிய செலவுகளை மட்டும் செய்யுங்கள். மீதி செலவுகளை தள்ளி போட்டு விடுங்கள். இன்று உங்களது பேச்சை குறைத்து கொள்ளுங்கள். நீங்கள் அதிகமாக பேச வேண்டாம். நீங்கள் உண்டு, உங்களது வேலை உண்டு, உங்களது பொழுதுபோக்குகள் உண்டு என்று நிம்மதியாக இருக்க முயற்சி செய்யவும். இன்றைய தினம் மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு புதிய பதவிகள் மற்றும் வேலைவாய்ப்புகள் கிடைக்கும். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் எடுக்கும் காரியங்களில் வெற்றி பெறும் திறமையானவர்களாக இருப்பர். இன்றைய தினம் உங்களுக்கு சிறந்த வேலைவாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய அதிர்ஷ்டம் உண்டு. உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று முக்கிய புள்ளிகளுடன் அல்லது சமூகத்தில் உயர்ந்த இடத்தில் உள்ளவர்களுடன் தொடர்புகள் ஒரு அறிமுகம் ஏற்படக்கூடும். இன்றைய தினம் உங்களது குடும்பத்தில் மகிழ்ச்சிகள் அதிகரிக்கும். மேலும் நன்மைகளை பெற்றுக்கொள்ள நீங்கள் பயன்படுத்த வேண்டிய அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை. இன்று உங்களுடைய அதிர்ஷ்ட எண் ஆறு. நன்றி நண்பர்களே. உங்களுக்கு நமது வீடியோக்கள் பிடித்திருந்தால் மறக்காமல் லைக் செய்து கொள்ளுங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். நேற்றைய வீடியோக்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்ததா என்பதை நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் தெரிவியுங்கள். புதியவராக இருந்தால் நீங்கள் நமது சிம்மம் டுடே ராசிபலன் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் பட்டனை அழுத்தி விடுங்கள். இதன் மூலமாக நமது புதிய வீடியோக்கள் உங்களுக்கு தினமும் காலையில் நோட்டிஃபிகேஷன் மூலமாக வந்துவிடும். Thank you friends, have a great day.